ஸோ கைஸ், தளபதி அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மே 28 உலக பட்டினி தினம். ஸோ அந்த தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுற எல்லாருக்கும் அன்னதானம் போடணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இடையூறு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நிறைய பேர் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இடைஞ்சல் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ சோசியல் மீடியாஸில் வேற லெவலில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ தளபதி அவர்களை சொன்னாலும் சொல்லணும்னா தளபதி விஜய் மக்கள் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இதை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே செய்வாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த வாட்டியும் செய்ய போகிறாங்க. ஸோ தளபதி மக்கள் இயக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகமாக மாறி வந்து செய்ய போகிறாங்க. ஸோ வேறு லெவல் தான் சொல்லணும். ஸோ மே 28 வேறு லெவலில் ஒரு சம்பவம் காத்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே நண்பா, மே 28 உலக பட்டினி தினங்கிறனால தளபதி அவர்கள் எல்லாருக்கும் அன்னதானம் போடணும் அப்படின்ற மாதிரி அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தளபதி பற்றின பாலிடிக்ஸ் அப்டேட்ஸ் நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.